வணக்கம் மக்களே, நான் உங்கள் கேஎஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பத்தூர் மாவட்டம் மட்றப்பள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். மட்றப்பள்ளி சாய் ஃபோட்டோகிராஃபி அப்படின்னு சொல்லிட்டு ஜவாது மலையில் பண்ணிகிட்ருக்கோம், ஃபோட்டோகிராஃபி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ சுப விசேஷங்களுக்கு வந்து சிறந்த முறையில் வந்து ஃபோட்டோகிராஃபி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து நம்பர் தரேன், அதே போல் வந்து டிஸ்பிளேலாம் வந்து நம்பர் கொடுக்குறேன். பசுமாடு தாங்க. இங்கேயும் ஒரு மூணு பசுமாடு வந்து ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அந்த பக்கம் உள்ள கன்றுக்குட்டிங்கெல்லாம் இருக்குது. கன்று மாடு ப்ளஸ்ஸு பசு மாடுங்க. நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. கன்றுக்குட்டிங்கெல்லாம் உள்ளே இருக்குங்க. கன்றுக்குட்டி டே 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 ரொம்ப சேட்டை பண்ணுதுங்க கன்றுக்குட்டி. வணக்கம் வணக்கம் பாய். திடீர்னு வந்துக்கிறீங்களா? ஆ கடப்பல்லுங்க, ஒம்பது மாதம் சினை மாடு வந்து நல்லா ஜம்முன்னு இருக்குங்க. இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் வந்து கன்று போட்டுருன்னு சொல்லியிருக்காங்க இந்த மாடு. காங்கேயம் கன்று மாதிரியே இருக்குது, ஆனால் பார்த்தீங்கன்னா நாட்டு கன்று தாங்க இது. மயிலா பாரு, அழகாக இருக்குது கன்றுக்குட்டி.
அல்ல பதினெட்டு மாடுறா நீ.
யூடியூப்ண்ணா, யூடியூப் சேனல். கிடாரி கண்ணுங்க சூப்பராக
என்னத்து கொடுக்குறேன், நானால வரல.
அழகாக இருக்குது. வியாபாரம் பேசிகிட்டு இருக்காங்க. கிடாரி கன்று நல்லா வளர்ப்புக்கு செம்மையான கண்ணாக இருக்குது. பதினேழு ரூபாய்க்கு கம்மியாக கொடுக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. நல்லா சூப்பராக இருக்குது கன்று, நல்லா அருமையாக இருக்குது கன்று. பதினேழாயிரத்துக்கு கம்மியாக இல்லை அப்படின்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க.
யார்கிட்ட சொல்றதுன்னா
கண்ணுக்குட்டி பாருங்கள், கிடாரி கண்ணுங்க. அது பசு மாடு தாங்க. ஆல்ரெடி சேல்ஸ் ஆகிடுச்சு இது. கண்ணுக்குட்டியெல்லாம் இந்த ஏரியாவில் தான் வந்து கட்டி வச்சுருப்பாங்க பாருங்கள். இங்கே ஒன்று இருக்கா, இங்கே ஒரு காளை கன்று பாருங்க. இதெல்லாம் ஒரு ரெண்டு பல்லு வச்சுருக்கோம், இல்லைன்னா பல்லு கூட வச்சுருக்காது. காளை கன்று
இல்லை, மாடு அது வாங்கி ஜோடி போட்டு பிடிச்சி படுத்துக்காங்க. என் மாடு வச்சு நானே பிடிச்சிக்கிறேன்.
பசு மாடு தாங்க பேசிகிட்டு இருக்கேன்.
மாடு போட்டோ பிடிக்கல, அவர் யூடியூப்ல சும்மா விளம்பரம் பண்றதுக்கு.
மாடு அழகாக்குறது மாடு கலர் கேட்குது இல்லையா, அதுக்கு பிடிக்கிறாங்க.
இல்லை, திட்டு மாடு கிட்டு மாடுப்பா.
திட்டு மாடாக இருந்தால் கூட தான் மாட்டிக்குவேன். அதுக்கு என்ன பண்ணுறது?
மட்றப்பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு சந்தைக்கறி ஹோட்டல் இப்போ தான் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு ஏழரை மணி போல் சாப்பாடெல்லாம் ரெடி ஆகிடும். இங்கே ஒரு கடை, அந்த பக்கம் ஒரு கடை, மொத்தம் ஒரு நாலு கடை இருக்குங்க. சந்தைக்கறி ஹோட்டல் சந்தைக்கறி ஹோட்டல் பார்த்திங்கன்னா ஒரு நாலு கடைங்க. அங்கே ஒன்று இருக்குது, எங்கே ஒன்று இப்போ தான் ரெடி பண்ணிகிட்டே இருக்காங்க. அந்த சைடு ஒன்று இருக்குது, ரோடுக்கு அந்த பக்கம் ஒரு கடை இருக்குது. மொத்தம் நாலு கடை இருக்குது. சந்தைக்கறி ஹோட்டலில் இன்னும் ரெடி ஆகலைங்க, ஏழரை மணி ஆகுது. எல்லாம் கொஞ்சம் இந்த பந்தலெல்லாம் போட்டு கறியெல்லாம் வெட்டி குழம்பு வச்சு சாப்பாடு செஞ்சு களி எல்லாமே செய்யணும்ல, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. இந்த பக்கம் ஃபுல்லாக எல்லாம் மசாலா ஆகிட்டாங்க. என்ன காலை அது என்ன அது ஈரல். காலையில் வந்து ஈரலை ரெடி பண்ணிவிட்டு இந்த பக்கம் எல்லாம் மசாலா ஆகிட்டாங்க ஃபுல்லாக. அவங்கள அவங்களுடைய ஓன் மசாலா.
முன்னந்தது பாஞ்சியா எட்டு எட்டு பதினாறா? ஏன்னா முன்ன எட்டு எட்டு பதினாறா?
வேறு செம்மையாக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு கறி குழம்பு. அது
பதினாறு பதினாலு பதினாறு ரெண்டு கிலோ முன்ன பின்ன.
இது என்னத்துக்கு ரசத்துக்காக்கா? ரசமா இது?
இல்ல, மசாலா குண்டா குழம்பு சேர்ப்பா.
ஆ சேர்வா சேர்வா குண்டா குழம்பு அப்படின்னு சொல்லுவாங்க, சேர்வா.
போடுற கணக்கே போட்டு வாங்கிட்டேன் நான்.
அது வந்து களி ரெடி ஆகிட்டு இருக்குது. களி
எட்டுன்னு வந்துக்கிறேன் மாமா, பர்சல் இருக்குது. எட்டுன்னு வந்துக்கிறேன், எட்டுன்னு வந்துக்கிறேன்.
இப்போ தாங்க ரெடி ஆகிட்டு இருக்குது.
ஆனால் கீரை இல்லைன்னு சொல்லிட்டு.
இன்னும் கொஞ்ச நேரம் ஆகுங்க, இன்னும் ஒரு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகும். மட்றப்பள்ளி சந்தையில் நிறைய ஃபேமிலியோடு வருவாங்க மாடுங்கள்லாம் வாங்குறதுங்க. பாருங்கள், ஒரு ஃபேமிலி வந்து மாடு வாங்கி கொண்டு போயிட்டுருக்காங்க.
பாருங்க.